இன்றைக்கி செய்ய போகிறது வந்து நாங்கள் சுண்டக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். புளிக்குழம்புனா உங்களுக்கு வத்த குழம்புன்றதும் தெரியும், சுண்டக்காய் குழம்புன்றதும் தெரியும். பாருங்கள், 2 ஸ்பூனு நான் தனியாக எடுத்துருக்கிறேன். நம்மளுக்கு காஞ்ச மிளகா வந்து நான் வர எடுத்துட்டேன். காரம் அதிகம் சாப்பிட்றதில்ல பசங்க, அதால் ஒரு 6-7 மிளகா கொட்டை எடுத்துருக்கேன். அதை கட் பண்ணியிருக்கேன் நான் ரெண்டு ரெண்டாக. 1 ஸ்பூனு ஜீரகம் போடுறேன் நான். 1 ஸ்பூன் ஜீரகம். அதே அளவு நம்ம 1 ஸ்பூனு மிளகு போட போகிறேன். 1 ஸ்பூன் மிளகு, ஒரு ஜீரகம் போட்டாச்சு. 1 ஸ்பூனு மிளகு போட்டிருக்கிறேன். இதெல்லாம் வந்து நான் வந்து கட்டி பெருங்காயம் போடுறேன். தூள் இல்லை, கட்டி போட போகிறேன். கட்டி போட்டாச்சு. அடுத்தது வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு போட போகிறேன் நான். இங்கே பாருங்கள், 2 ஸ்பூன் அளவுக்கு நான் துவரம் பருப்பு. இதெல்லாம் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றாம இதை நம்ம வறுக்கணும். இதை நல்லா வறுத்து எடுக்கணும். தீயக்கூடாது. சிம்மில் வச்சு எடுக்கணும். ஜாஸ்தி ஃபாஸ்ட்டில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். இதை வறுத்து எடுத்துட்டு மிக்சியில் வந்து நல்லா பொடி நைஸாக பொடி பண்ணி வைக்கணும். நம்ம இன்றைக்கும் போட்டு வச்சுக்கலாம். மீண்டும் வேணால் இன்னும் ஒரு நாளைக்கு வைக்க சொல்ல கூட வச்சுக்கலாம். இது ஸ்டாக்கில் வச்சுக்கலாம், கெடாது, நல்லாயிருக்கும். இதை வறுத்து எடுக்கலாம். பட்டாயிடுச்சு, அவ்வளோதான். இது வந்து நம்ம எடுத்து ஒரே இடத்துல மாற்றி வச்சுக்கணும். அரைக்கணும், பொடி பண்ணணும். ஜாஸ்தி பொடி பண்ணணும். நைஸாக பொடி பண்ணிடணும். பொடி பண்ணிவிட்டு 1/4 கிலோ சாம்பார் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சாம்பார் வெங்காயம் ஜாஸ்தி போட்டால் நல்லா இருக்குன்றதால நான் 2 பூண்டு எடுத்துருக்கிறேன், உரித்து வச்சுக்கிறேன். பூண்டும் வெங்காயம் வந்து என் பசங்க முழுசு முழுசாக போட்டால் சாப்பிட மாட்டாங்க. இப்போ நான் அதை வந்து கட் பண்ணி போகிறேன் பொடிசாக. பூண்டு வெங்காயமும் நாங்கள் கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணிட்டு தான் என் பசங்க சாப்பிட, இல்லைனா எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. இப்போ வந்து அதை நான் பொடிசாக கட் பண்ணிக்க போகிறேன். கட் பண்ணிட்டு நான் தாளிக்கணும். இங்கே பாருங்கள், 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போடுறேன் நான். ஏன்னா அதில் அரைக்க சொல்ல நான் வெந்தயம் போடலை, அதால் இப்போ போடுறேன். இது பொடியட்டும். எண்ணெய் எவ்வளோ ஊற்றிருக்கிறேன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் சாம்பார் வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கிறேன். கறிவேப்பிலை வந்து நம்மளுக்கு பச்சை கறிவேப்பிலை இருந்தாலும் போடலாம், இல்லை காய வச்சுருந்ததாலும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கறிவேப்பிலைக்காக நான் வந்து காய வச்சிருந்த கறிவேப்பிலை போடுறேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போடலாம். பாருங்க, கறிவேப்பிலை அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் ஆயிடுச்சுன்னா நம்ம வெங்காயமும் பூண்டும் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். பசங்களுக்கு வந்து அது வாயில் கிடைக்குதுன்றதால காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து வெங்காயம் போடுறேன். இந்த அளவுக்கு பொடியை கட் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட சொல்ல வாய்க்கு வராது, சீக்கிரம் வதங்கிடும். நம்ம வேலையும் குயிக்காக முடியும். இப்போ வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கல் உப்பு போடலாம். சால்ட்டுக்கு வேண்டாம், கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுறேன். கல் உப்பு போடலாம். நான் 1 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன்.
மஞ்சத்தூள் வந்து நமக்கு தேவைன்ற அளவுக்கு மஞ்சத்தூள், நான் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே இது வந்து நல்லா வதங்கணும். ஒரு 5 நிமிஷம் விட்டால் நல்லா வதங்கிடும். அப்புறமா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்துருக்கிறேன். பாருங்க, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இது நல்லா கரைச்சிக்கணும். நம்ம தண்ணி ஊற்றி இது வதங்கங்காட்டி நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இப்போ வந்து இது ஆறி மிக்சியில் நான் வறுத்தேன், இது ஆறிடுச்சு. இது வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் பொடி பண்ணணும். இதை நான் பொடி பண்ணுறேன், அதுக்குள்ளே இது வதங்கிடும். இங்கே பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இது வதக்கிறதுக்கு அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அதே 5 நிமிஷம் புளி தண்ணி நான் ஊற வச்சது கரைச்சிட்டேன். கரைச்சி ஊற்றுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து தக்காளியே வேண்டாம், சிம்பிளாக முடிச்சிடலாம். உங்களுக்கு தக்காளியில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனானு உங்களுக்கு வந்து கசப்பும் கம்மியாக தெரியும். வெந்தயம் போடுறதால, வெந்தயம் இதுவும் கசக்குமான்றதால தெரியும், உங்களுக்கு கசப்பு தெரியாது, நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து பொடி பண்ணி வச்சுக்கிறோம்ல, அதால் வந்து அந்த பொடி இது கொச்ச பிறகு அந்த பொடியை போடுவோம். இப்போ பாருங்கள், சுண்டக்காய் வந்து வறுக்கணும். வறுக்கிறதுக்காக நான் செப்பரேட்டாக ஒரு வாணலி வச்சு எண்ணெய் வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், 50 கிராம் இது சுண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ நான் அதை எண்ணெயில் போட்டு வறுக்கணும். எண்ணெயில் போட்டு வறுத்தா தான் அது நல்லாயிருக்கும். பாருங்கள், அது வறுத்துட்டா வறுத்து மீதி இங்கே கொச்ச பிறகு நம்ம எண்ணெய் அந்த மசாலாலாம் அரைச்சி கொதிக்க வச்சுக்கலாம். அது கொச்ச பிறகு அந்த சுண்டைக்காய் எடுத்து போடணும். பாருங்கள், வரப்பட்டு ஆயிடுச்சு. ரொம்ப தீ விடக்கூடாது, தீஞ்சு போயிடும். இப்போ நாங்கள் ஆஃப் பண்ணிடுறேன், போதும், அவ்வளோதான். ஆஃப் பண்ணி விட்டாச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. புளி தண்ணி ஊற்றி இந்தமாரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு 4 நாள் 5 நாள்னா கூட வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வச்சு சாப்பிட்லாம், கெடாது. இது தக்காளி போடாமல் சிம்பிளாக பண்ணது. இப்போ வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் வறுத்து வச்ச பொடின்னு. அந்த பொடி வந்து உங்களுக்கு 2 ஸ்பூன் நான் போடுறேன் பாருங்கள். நான் இந்த அளவுக்கு எனக்கு தகுந்த அளவுக்கு நான் வச்சுருக்கிறதால 2 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் சேர்த்து போடணுன்னாலும் போடலாம். 2 ஸ்பூன் போட்டால் எனக்கு கரெக்டாக ஆகுன்றதால நான் போட்டிருக்கிறேன். இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து ஒரு 7 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நான் வச்சுருக்கிறேன். இது 7 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கிறேன். அதிகமாக சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து ஒரு தோராயமாக 7 பேருன்றதால பாருங்கள், அந்த பொடியெலாம் போட்ட பிறகு எந்த அளவுக்கு கிரேவி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் சுண்டைக்காய் போட போகிறேன். சுண்டைக்காய் ஏற்கனவே நான் வறுத்து வச்சுருக்கிறேன், அந்த சுண்டைக்காய் போடுறேன். போட்டு ஒரே ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே கொதிக்க வைக்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப சுருண்டி போயிடும். அப்புறமா வந்து நம்மளுக்கு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு கூட இருக்காது. இது வந்து நம்ம சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா புளியோதரை மாரி கலரி சாப்பிட்லாம். எங்கன்னா வெளியில் போனால் கலரி எடுத்துன்னு போகலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து நான் பண்ணியிருக்கிறேன். புளி சாதம் மாரி தெரியும் உங்களுக்கு, தக்காளி கொஜ்ஜு மாரி தெரியாது. புளி சாதம் தக்காளியே போடாமல் இது பண்ணியிருக்கிறேன். சுண்டக்காய் வத்த குழம்பு. இப்போ வந்து இது மேலே வந்து நாங்கள் கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி தழையை தூவ போகிறோம். முடிஞ்சிடுது. இப்போ நம்ம வந்து டிவி இப்போ முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தொயவிட்டு ஆஃப் பண்ணி விடலாம். அவ்வளோதான், முடிஞ்சது. சிம்பிளான வேலை, 10 நிமிஷத்து வேலை. இதை நம்மெல்லாம் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். நான் சாம்பார் வெங்காயம் முழுசாக போடலை, கட் பண்ணி போட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் ஏற்கனவே கட் பண்ணி போட்டுருக்கேன். 1/4 கிலோ போட்டிருக்கிறேன். 7 பேர் சாப்பிட்றதுக்காக 1/4 கிலோ போட்டிருக்கிறேன். நீங்களும் அந்தமாரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும், நல்லாயிருக்கும். Bye bye, thank you.